Arivuchudar பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம யாரை சந்திக்க இருக்கிறோம்னா, மூத்த பத்திரிகையாளர் திரு சரவணராஜன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இந்த ஆண்டு நீட் தேர்வுல ஏகப்பட்ட குழப்பம் வழக்கம் போலவே எப்போதும் நம்ம தமிழ்நாடு தான் பெரிய அளவுக்கு நம்ம நீட் தேர்வை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு பார்த்தா பல்வேறு மாநிலங்கள்லேருந்து கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கிறது, மாணவர்கள்ட்ட எதிர்ப்பு வந்திருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆளும் பாஜக கட்சியினுடைய கல்வித்துறை அமைச்சரை அதை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். பல்வேறு மாநிலங்களில் மாணவர்களே வந்து போராட்டத்தில் இறங்கி இருக்கிறதையும் இந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு தீவிரமாக வரக்கூடிய நிலை. இப்போ பிரியங்கா காந்தி வந்து கடுமையாக அதை எதிர்த்திருக்காங்க. டெல்லியில congress கட்சியினுடைய இளைஞர் காங்கிரஸார் இன்னைக்கு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய அளவு டெல்லியில போராட்டம் இருந்திருக்கு. உங்களுடைய பார்வை?
நீட்டு, அதாவது நுழைவுத் தேர்வு, அந்த பொதுவாகவே நம்ம வந்து தேர்வுகளுக்கு அஞ்சுபவர்கள் கிடையாது. இந்திய அளவிலேயே தமிழர்களை வந்து மிகச்சிறந்த கல்வியாளர்கள்ன்ற ஒரு பேரு புகழ் இருக்குது. அதனால நம்ம ஒரு தேர்வை கண்டு அஞ்சுபவர்கள் கிடையாது. ஆனா 2017ஆம் ஆண்டு இந்த நீட் தேர்வு விபரீதத்தை நம்ம உணர்ந்தோம். ஏன்னா அனிதா, அரியலூரை சேர்ந்த அனிதா அவங்க வந்து நீட் தேர்வுல தேர்ச்சி அடையாம தன்னுயிர் மாய்த்தாங்க. அவங்க வந்து ஒரு அதாவது அறிவு குறைந்தவர்களோ, அவங்க வந்து கல்வியில ஆர்வம் இல்லாதவர்களோ அந்த மாதிரி கிடையாது. அவங்களுடைய மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா வந்து டாப்பர்னு சொல்லலாம். அப்படி உள்ள ஒருத்தங்க நீட் தேர்வு அப்படின்ற ஒண்ணு எதிர்கொண்டு அதை தேர்ச்சி பெற முடியாம தன்னுயிர் மாய்ச்சிக்கிட்டாங்க. அப்பதான் நம்ம வந்து விபரீதத்தை உணர்றோம். 2017 அது என்ன நீட் தேர்வு அப்படின்னா, நம்மளுடைய கல்வி திட்டத்திற்கு தொடர்பில்லாத சிபிஎஸ்இ என்ற பாடத்திட்டத்தின் கீழ் மட்டுமே கொண்டு வந்த ஒரு தேர்வு முறை. அதாவது இந்திய அளவிலேயே, இந்திய அளவில் அதாவது இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் இந்த நாடுகள் உள்ள கல்வி திட்டத்திலேயே தமிழ்நாடு மாநிலத்தின் கல்வி திட்டம் சிறந்தது. இது வந்து பல புள்ளி விவரத்தோட நம்ம வந்து பார்க்கிறோம் இந்த கல்வி திட்டத்துல எப்படி அப்படின்னு.
இப்படி ஒரு கல்வி திட்டம் வந்து இந்த கல்வி திட்டத்தில் படித்த ஒருத்தங்க நீட் தேர்வை சந்திக்க முடியாம தன்னுயிர் மாய்க்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? ஒண்ணு, அவங்களுக்கு தொடர்பில்லாத ஒரு தொகுதியில இருந்து, அதாவது பாடத்திட்டத்தில இருந்து வைக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களே ஒப்புக்கொண்டது. இது வந்து சிபிஎஸ்சில மட்டும்தான் நாங்க வைக்கிறோம் அப்படின்னு. அந்த விழிப்புணர்வு, அவங்க ஒருத்தங்க இறந்துதான் இந்த நீட் தொடர்பான விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு அவல நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். அதன் பிறகு தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துச்சு, நீட் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. 2017, 18, 19, 20, 21, 22, 23 இந்த 6 ஆண்டுகள் தொடர்ந்து நம்ம போராடணும். ஆனா எந்த ஒரு மாநிலமே நம்ம போராட்டத்தை கண்டுக்கவே இல்லை. நம்ம போராட்டத்தை கண்டுக்கவே இல்லைன்றது செகண்டரி. நீட்டை எதுக்காக நீங்க எதிர்க்கிறீங்கன்ற எதிர்கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், சமீபத்துல டெல்லி முதலமைச்சர், அதாவது இப்ப ஜெயிலுக்கு போனவர் இப்போ கடைசியா தமிழ்நாட்டுக்கு வராரு. அதே மாதிரி முதலமைச்சரும் டெல்லி போய் அங்க உள்ள பள்ளிக்கூடத்தெல்லாம் பாக்குறாரு நம்ம தமிழக முதலமைச்சர். அப்பயே ஒரு உரையாடல் நடக்குது. பொதுவாகவே தமிழ் கல்வியாளர் கூட நடந்த உரையாடல். அப்ப அவங்க சொல்றாங்க, நீட்டை எதற்காக எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. பொதுவாகவே நம்ம வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமா விளக்கம் கொடுத்து கொடுத்து ரொம்பயும் தவிச்சு போயிட்டோம், தயங்கிட்டோம். இருந்தாலும் நம்ம போராட்டம் வந்து முடியல. நம்ம இந்த போராட்டத்தின் வீரியத்தை வந்து நம்ம சளைக்கவே இல்லை, குறைக்கவும் இல்லை. இந்த வருஷம் 2015, மன்னிக்கணும், மே மாசம் 5ஆம் தேதி நீட் தேர்வு நடக்குது. நீட் தேர்வு நடந்து முடிஞ்ச பிறகு தொடர்ந்து வந்த செய்திகள் என்னன்னா, பீகார், ராஜஸ்தான், ஹரியானா இந்த மாதிரி மாவட்ட மாநிலங்கள்ல வந்து நீட் தேர்வு மையத்திலேயே அந்த நீட் தேர்வு நடத்துற மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் வந்து அவர் சொல்லி கொடுக்கிறாரு. பிட்டு பேப்பர் பொதுவாகவே நம்ம வட மாநிலங்கள்ல வெளியே இருந்துதான் பேப்பரை ஜன்னல்ல வழியா கொடுப்பாங்க, மாடி மேலாம் ஏறி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய படங்களை நம்ம பார்த்துருக்குறோம். சமூக வலைதளங்கள்ல நிறைய படங்கள் வருது. ஆனா இங்க என்ன ஒரு அதிர்ச்சினா, சூப்பர்வைசரை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த விஷயம் எப்ப நமக்கு தெரிய வருதுன்னா, வாட்ஸ்அப்ல வந்து 2 உரையாடல் நடக்குது. ராஜஸ்தான்ல உள்ள ஒரு நீட் தேர்வு மையத்தோட சூப்பர்வைசரும் யாரோ ஒரு மூன்றாம் நபரும் சேர்ந்து வாட்ஸ்அப்ல உரையாடுறாங்க. என்ன உரையாடுறாங்கன்னா, எல்லாம் நாங்க நீங்க குறிச்சு கொடுத்த நம்பருக்கு எல்லாமே நாங்க வந்து சிறப்பா பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு ஒரு கோட் வேர்டு மாதிரி நேரடியாகவே சொல்றாங்க. இந்த உரையாடல் வந்து சமூக வலைதளத்துல பரவுது. அப்பதான் இந்த விஷயத்தோட விபரீதம் தெரியுது. அன்னைக்கு வந்து எல்லாருமே சொல்றாங்க இந்த மாதிரி மோசடிகள் நடக்குது அப்படின்னு. ஆனா யாருமே கண்டுக்கல. சும்மா ஒரு எப்பயும் போல ஒவ்வொரு வருஷமும் நீட் மோசடி நடக்குது அப்படின்றாங்க. உடனடியா சிலர் கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி கொஞ்ச நாள் பரபரப்பா பேப்பர்ல செய்தி போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியாது. இதுதான் 6 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த வருஷம் உச்சகட்டமா தேர்வு மையத்திலேயே சூப்பர்வைசருக்கு பணம் கொடுத்து ஒரு ஒட்டுமொத்த தேர்வு மையத்து மாணவர்களையே தேர்ச்சி பெற வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு அதாவது மே மாசம் வந்து இது பரபரப்பா செய்தி வந்தது. அப்பயே ராகுல் வந்து அந்த தேர்தல் பரப்புரையிலையும் இருந்துகிட்டே பரபரப்பா இருந்த சமயத்திலையும் அறிக்கை விடுறாரு. ஆனா யாருமே கண்டுக்கல. ரிசல்ட் வந்துச்சு. அது எப்ப கரெக்டா
ஆமா, இப்ப நீங்க சொல்றது தேர்வு நடக்கும்போது உள்ள குறைபாடுகளையும் அந்த முறைகேடுகளை பத்தியும் சொன்னீங்க. தேர்வு நடந்த பிறகு அந்த மதிப்பெண் வழங்கியதுல முறைகேடுகள் சொல்றாங்க. மதிப்பெண் வழங்கியதுல
அதுதான் சொல்ல வரேன் நான். அதாவது NTA, national test agency, NTA national test agency தான் இதை வந்து நடத்துது. இவங்க எப்ப இந்த தேர்வு முடிவு வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க? டைம் டேபிள் ஒண்ணு உண்டு. டைம் டேபிள் பிரகாரம் தான் எல்லாமே நடக்கும். இவங்க வந்து ஜூன் 14ஆம் தேதி தான் இந்த தேர்வு முடிவை வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா எவ்வளவு ஒரு மோசடித்தனம், ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் காலையிலிருந்து வெளிவந்து பரபரப்பா போயிட்டு இருக்கும் பொழுது திடுதுப்புன தேர்வு முடிவு வெளியிட்டாங்க.
அதாவது அத்தனை சேனல்ஸும் அத்தனை ஊடகமும் எல்லாருமே அவங்களுடைய கவனத்தை வந்து மத்திய தேர்தல் முடிவுகளை தான் செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரம் பார்த்து தேர்தல் முடிவு வெளியிட்டு எல்லாமே முடிச்சுட்டாங்க. அப்பதான் அதாவது பிள்ளைங்கெல்லாம் வந்து தன்னுடைய முடிவுகள்லாம் பார்த்து டவுட் ஆனாங்க. எனக்கு எப்படி இவ்வளவு மதிப்பெண் வந்திருக்குது, எனக்கு இப்படி குறைஞ்சு வந்திருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அனலைஸ் வெளியிடும் போதுதான் பார்த்தா ஒரே ஒரு தேர்வு மையத்துல 17 பேர் டாப்பர். ஒரே ஒரு தேர்வு மையத்துல 17 பேர் டாப்பர். அதே மாதிரி ஹரியானால உள்ள ஒரு தேர்வு மையத்துல 6 பேர் டாப்பர். இது எப்படி சாத்தியமாகும்? அங்கதான் கேள்வி வருது. தேர்தல் முடிவுகள் பரபரப்பா போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மோசடி இவங்க வந்து அரங்கேற்றி இருக்காங்க. தேர்வு முகமை வந்து என்னென்னமோ சாக்கு போக்கு இன்னைக்கு கூட, அதாவது ஒரு பழமொழி உண்டு, ஒருத்தங்க தன் மீது குற்றத்தை மறைக்கிறதுக்கு விதவிதமா கதை விடுவாங்க, ஜோடனை செய்வாங்க. அதை இதை செஞ்சிருக்குது. நேற்று ஒரு பிரஸ் ரிலீஸ், இன்னைக்கு ஒரு பிரஸ் ரிலீஸ். பிரஸ் ரிலீஸ் அதாவது பத்திரிகை செய்தி குறிப்பு யாருக்கு வேணும்? வந்து பதில் சொல்லுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 13 லட்சம் மாணவர்களோட எதிர்காலம். நேரடியா வந்து ஒரு பத்திரிகையாளருக்கு பதில் சொல்றதோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நேரா 4 பக்கத்துக்கு நேற்று ஒரு பிரஸ் ரிலீஸ் வெளியிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் செஞ்சதுல தப்பே நடக்கல, எல்லாமே டைம் டேபிள் பிரகாரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு ஒரு பிரஸ் ரிலீஸ் விட்டுருக்காங்க. நானும் கிட்டத்தட்ட அலசி ஆராய்ஞ்சு பார்ப்பேன், பார்த்து ஏதாவது குழு கிடைக்குது அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து சொல்லுவாங்கல்ல நீதிமன்றத்துல, எப்பா நீ தப்பு செஞ்சியா? இல்லைங்க நான் தப்பு செய்யல. சரி நான் தப்பு செஞ்ச ஒத்துக்கோ, உன்னை நாங்க குறைச்சு தண்டனை கொடுக்குறோம். இல்லைங்கய்யா நான் தப்பே செய்யல. அதே இதான் சொல்லியிருக்காங்க. அதாவது சிபிஐ விசாரணைக்கு பீகார்ல வந்து சிபிஐ விசாரணைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. குற்றம் நடந்திருக்கு, உறுதி செய்யப்பட்டு இருக்குது. வாட்ஸ்அப்ல வந்து உரையாடல் வெளிவந்திருக்குது, கேள்வித்தாள் கசிஞ்சிருக்குது. இவ்வளவும் நடந்து அது பொது வெளியில நடந்திருக்குது. ஆனாலும் இன்னைக்கு நேற்று பிரஸ் வெளியிட்டது அதெல்லாம் எங்க மேல நீங்க தவறே சொல்ல முடியாது. நாங்க வந்து தேசிய தேர்வு முகமை, அதாவது என்டிஏன்றது வந்து அக்கூராட்டான ஒரு ஏஜென்சி, நாங்க வந்து மிக தெளிவான தேர்வு நடத்தி இருக்கிறோம், அதன் மேல வந்து வீணா அரசியல் பழி சுமத்த வேண்டாம் அப்படின்னு இங்கேயும் அதாவது தேவையில்லாம அரசியல்ல அரசியல் சம்பந்தமா நீங்க பேச வேண்டாம்னு சொல்றாங்க.
மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரேஸ் மார்க் கருணை மதிப்பெண்கள் வழங்குறது தான் கோளாறு நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
தவறு நடந்திருக்குது, மாணவர்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
கருணை மதிப்பெண்கள் வழங்கியதுல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதுதாங்க, அதாவது ஊழல் எங்க வரைக்கும் எவ்வளவு பெரிய இடத்து வரைக்கும் ஊழல் போயிருக்குன்றது இங்க நமக்கு தெரிய வருது. கிரேஸ் மார்க்கெட், அதாவது கருணை மதிப்பெண். கருணை மதிப்பெண்றதுக்கு வந்து குறிப்பிட்ட வரையறை இருக்குது. கேள்வித்தாள்ல கேள்வித்தாள் தயாரிக்கும் போது தவறு நடந்தாலோ, இல்லாட்டி ஒரே மாதிரி பதில்கள் 3 ஆப்ஷன் ஒரே மாதிரி பதில் வந்தாலோ, இல்லாட்டி எரர்ஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ, இல்ல பிரிண்டிங் ஆகும்போது சில தவறுகள் நடந்தாலோ, இந்த மாதிரி இதுக்கு கருணை மதிப்பெண் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா இவங்க வந்து என்னத்துக்கு கருணை மதிப்பெண் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. கேட்டா நாங்க வந்து லேட்டா தேர்வை முடிச்சோம், அதனால கருணை மதிப்பெண் கொடுத்திருக்கோம் அப்படின்றாங்க. இது வந்து எந்த கைட்னஸ் படி இந்த லேட்டா அவங்க முடிச்சாங்க அதனால கருணை மதிப்பெண் கொடுத்தோம் அப்படின்னு தெரியல. மாணவர்கள் தேர்வை தாமதமா எழுதி கருணை மதிப்பெண் கொடுக்கறது வந்து முதல் முறையா கேட்கிறோம். பொதுவா வந்து தேர்வு நடக்கும் பொழுது நீங்க வந்து ஒரு டைம் டேபிள் கொடுப்பீங்க, இந்த டைம்ல வந்து நீங்க முடிக்கணும் அப்படின்னு. அந்த டைம் டேபிள்குள்ள முடிக்காட்டினா அது யாரோட தவறுனா மாணவரோட தவறு. ஆனா இங்க வந்து அப்படியே தலையில நடக்குது. ஒரு மாணவன் வந்து டைமுக்கு முடிக்கல பர்டிகுலர், அதுவும் பாருங்க ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையங்களை அவங்களா தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்தந்த தேர்வு மையங்கள்ல இவங்க வந்து குறைவான மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க, அதனால நாங்க வந்து மார்க் கருணை மதிப்பெண் கொடுக்குங்க அப்படின்னு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி. அன்னைக்கு தேர்வு நடந்த அன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மாணவி, அதாவது இவங்க இது வந்து அவங்களோட தவறு, ஹால் டிக்கெட்ல வந்து சரியான ஒரே மாதிரியான பள்ளி பெயரு அது ஒரே இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க வந்து இந்த பள்ளிக்கூடமா இருக்குன்னு நினைச்சு ஒரு இடத்துக்கு போறாங்க. உடனே ஹால் டிக்கெட்ல பார்த்து அந்த கோடு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கோடு நம்பர் வந்து எங்க தேர்வு நடக்குதோ அங்க மட்டும்தான் தெரியும். அதாவது தேர்வு நடத்துற சூப்பர்வைசர் மட்டும்தான். இது மாணவர்களுக்கு எப்படி தெரியும்? உடனே சொல்றாங்க, இல்ல இல்ல இந்த இது வந்து இங்க நடக்கல, இது வந்து வேற பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாமதத்துக்கும் மாணவிக்கும் தொடர்பே கிடையாது. ஆனா இந்த தவறு முழுக்க முழுக்க செஞ்சது வந்து நிர்வாகம்.
தேர்வு நடைபெறக்கூடிய அந்த மையம், அந்த மையத்தினுடைய முகவரியை தெளிவாக ஹால் டிக்கெட்ல கொடுத்துருந்தாங்கன்னா மாணவர்களுக்கு இந்த குழப்பம் வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. சரியான முகவரிக்கு வந்துடும்.
அதாவது குறிப்பா தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு, அவங்க மருத்துவ படிப்பை பெறவே கூடாதுன்ற ஒரு வெறியில இவங்க செய்யறாங்க. பொதுவாவே 2017ல இருந்து இவங்க நல்லா கவனிங்க, முக்கியமா தென்னிந்தியால கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா இந்த 3 மாநிலங்கள்லயும் அதிக அளவு தேர்ச்சி பெறுறாங்க. இவங்களை வந்து மட்டுறுத்தணும், இவங்களை வந்து குறைக்கணும்னு சொல்லியே நெருக்கடி, கடுமையான நெருக்கடி. அதாவது இந்த தேர்தல்ல, இந்த தேர்வை பொறுத்தளவு ஏதாவது ஒரு செய்தி வட இந்தியால கடுமையான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது, நீட் தேர்வு எழுத போன மாணவிகளோட உள்ளாடைகள் வந்து பரிசோதனை செய்ய எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையாது. ஆனா தேர்வு முடிஞ்ச பிறகு மறுநாள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த 3 பத்திரிகை எடுத்தீங்கன்னா முக்கியமா ரெண்டாவது பக்கத்துல ஆங்கில பத்திரிகை சரி, தமிழ் பத்திரிகை சரி, கிட்டத்தட்ட ஒரு டஜன் படம் வெளியிடுவாங்க. சில மாணவிகள் அழுகுறாங்க, அவங்களோட தலைமுடி பின்னால பிரிச்சு விட சொல்லுவாங்க, அவங்க உள்ளாடையில ஏதாவது உலோகம் இருந்துச்சுன்னா இல்ல இல்ல அதை நீங்க கழட்டிட்டே வரணும், கழட்டிட்டே தான் வரணும் அப்படின்றாங்க. ஏன் சமீபத்துல ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அதாவது மாணவியோட ஆடையை வந்து லைவ்ல வெட்டியிருக்காங்க. பெற்றோரை கேட்டா இல்ல இல்ல இந்த ஆடை வந்து இந்த மையத்துல வந்து அனுமதிக்க மாட்டோம், அதனால அவங்க கைப்பகுதி, ஆடையோட கைப்பகுதி, அது பெண் பிள்ளையோட கைப்பகுதி வெட்டி அனுப்பியிருக்காங்க. எந்த மனநிலையில அந்த பொண்ணு போய் எழுதும், கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. சோ இது வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற வேணுக்குன்னே செய்யறாங்க. இவ்வளவையும் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான், பீகார் இங்க பண்ணியிருக்காங்களா? இங்க இந்த மாவட்டம், இந்த மாநிலங்கள்ல கடுமையான சோதனை. நானும் இந்தி பத்திரிகைலாம் எடுத்து பாக்குறேன். தேர்வு முடிஞ்ச பிறகு கடுமையான சோதனைகள் நடைபெற்றதா செய்தி வர்றதே இல்லை. மாநிலங்கள் எதிர்ப்பு, மாநிலங்கள் எதிர்ப்புனா முதல் முறையா ராஜஸ்தான் வந்து இன்னைக்கு மாணவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. மும்பையிலையும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. மும்பையோட மகாராஷ்டிரா மாநில அரசு வந்து நாங்க உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுப்போம், மருத்துவ தேர்வு முகமிட்டு முறையிடுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. மேற்கு வங்க அரசும் நாங்க நீட் தேர்வு வந்து எதிர்க்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 7 வருஷங்கள் கழிச்சு நம்மளுடைய குரல் வந்து இப்ப இந்தியா முழுவதும் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க.
தமிழ்நாடு தான் வழிகாட்டும் எல்லாத்துக்கும். இப்போ இந்த நீட் தேர்வுலையும் தமிழ்நாடு தான் வழிகாட்டியிருக்கு. இப்போ அதாவது தாமதமாக இருந்தாலும் கூட மற்ற மாநிலங்கள் இந்த நீட் தேர்வுடைய கொடுமையை புரிந்து கொண்டு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவனுடைய மருத்துவ கனவு அது பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. இவ்வளவு லட்சம் பேர் எழுதிய அந்த மாணவனுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது, பாதிக்கும். இதற்கு என்ன ஒரே முடிவுன்னா, இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும். ரத்து செய்துட்டு இந்த மாநிலங்களுடைய முடிவுக்கே விட்டு அந்த மாநிலங்கள் அவரவர்களுக்கு விருப்பப்படக்கூடிய அந்த முறையில் இந்த தேர்வை நடத்தினால்தான் இது வந்து அது ஒரு சமூக நீதியாக அமையும் என்று நாம் கருதலாம். உங்களுடைய
நிஜமாங்கய்யா. நம்ம ஏன்னா இந்தியாவிலேயே ஆசியாவிலேயே மருத்துவ சுற்றுலா தலம்ன்றது வந்து தமிழ்நாடு மட்டும்தான். இப்ப நமக்கு வந்து முக்கியமா பொதுவாவே மருத்துவத்துல வந்து தமிழ்நாடு மிக சிறந்த மாநிலம். மருத்துவ சுற்றுலா தலம் அப்படின்னு சொல்ல அளவுக்கு சென்னை நகரம், இங்க உள்ள மருத்துவ கட்டமைப்பு, சிறந்த மருத்துவ சேவை, மருத்துவரோட கனிவான கவனிப்பு, இது அத்தனையுமே சேர்ந்து சென்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெருமையை கொடுத்திருக்குது. ஒரு உதாரணம் சொல்றேன். தென்னாப்பிரிக்கால ஒரு குட்டி நாடு, சுவாதி லாண்டுன்னு அந்த நாட்டோட பேரு. அந்த நாட்டோட இளவரசி வந்து சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை பெற்று போயிருக்கிறாங்க. அதாவது எந்த மருத்துவமனை அதெல்லாம் அவங்க சொல்லல. அது எவ்வளவு ஒரு பெருமையை பாருங்க. அதாவது ஒரு நாட்டோட இளவரசி, அவங்களுக்கு வந்து உலகத்துல வந்து மருத்துவத்துல தலை சிறந்த பல நாடுகளை சொல்லுவாங்க. அமெரிக்காவை சொல்லலாம், ஐரோப்பாவில் உள்ள பல நாடுகள் சொல்லலாம். அதெல்லாம் விட்டுட்டு இந்தியாவுல தென்கோடியில இருக்கிற ஒரு மாநிலத்துல வந்து மருத்துவ சேவை பெற்று சென்றிருக்காங்கன்னா அது எவ்வளவு ஒரு பெருமையான ஒண்ணு. அதே மாதிரி வளைகுடா நாடுகள்ல இருந்து, வளைகுடா நாடுகள்ல செல்வ செழிப்புமிக்க பல அரபு தொழிலதிபர்களும் பல செல்வந்தர்களும் இங்க வந்து தங்கி இருந்து சிகிச்சை பெற்று போறாங்க சென்னைக்கு. அதே மாதிரி பங்களாதேஷ், தாய்லாந்து, மியன்மார், இங்க இருந்தும் ரொம்ப பேரு சென்னைக்கு வந்து சிகிச்சை பெற்று போறாங்க. இவ்வளவு பெருமைகள் வந்து நமக்கு எப்படி கிடைச்சது? கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு பிறகு முக்கியமா நான் சொல்றேன்னா, திராவிட ஆட்சி என்னைக்கு தமிழ்நாட்டுல தன்னுடைய வேற ஊன ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து சுகாதார கட்டமைப்பை செம்மைப்படுத்தி முக்கியமா மருத்துவத்துல சாமானியர்களுக்கும் மருத்துவ கல்வி கொண்டு சேர்ற அளவுக்கு இந்த மறு கட்டமைப்பை உருவாக்குனாங்க. அப்ப தன்னாலேயே சாமானியர்கள் வந்து மருத்துவ கல்வி கற்கும் பொழுது நம்ம மாதிரி மற்றவர்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து, அந்த உணர்வு தான் அவங்களோட கடமையிலையும் வெளிப்படுது. அதே மாதிரி அக்கறையோடையும் அவங்க கற்கிறாங்க. ஸோ இன்னைக்கு மேலை நாடுகள்ல பல நாடுகள்ல இங்கிருந்து மருத்துவம் படித்து போனவங்க வேலை பார்க்கறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டுல இருந்து நம்ம மண்ணுல இருந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய மருத்துவர்கள் தன்னுடைய திறமைய நம்ம ஊர்ல இருந்தே காமிக்கிறதுனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து மருத்துவ சுற்றுலா நகரமா, குறிப்பா சென்னை மாறி இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து இந்த கட்டமைப்பு வந்து நம்ம உருவாக்கி இருக்கோம்.
உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி.